டேய், என் வரலாறு உனக்கு கதை, உன் கதை எனக்கு வரலாறாடா?
உலகெங்கும் பரவி வாழும் தமிழர்கள் அனைவருக்கும் வணக்கம். இது வரலாறு வலையொளி, நான் செல்வகுமார்.
அனைவருக்கும் வணக்கம். நான் வரலாறு போவாகம்.
இன்னைக்கு பத்திரிகையாளர் சந்திப்புல அண்ணன் தொல் திருமாவளவன் இருக்கார்ல, விசிக விடுதலை சிறுத்தைகள் கட்சி தலைவர்.
சரிப்பா. ஆமா, எழுச்சி தமிழர்.
ஆமா, இன்னைக்கு பத்திரிகையாளர் சந்திப்பு நடந்திருக்குது.
சரி
அந்த பத்திரிகையாளர் சந்திப்புல அக்டோபர் ரெண்டாம் தேதி காந்தி ஜெயந்தி அன்னைக்கு ஒரு மாநாடு நடத்த போறாரு.
சரி சரி. என்ன மாநாடு?
ஆஹ் அப்படி கேளுங்க, அருமையான மாநாடு. அதாவது விடுதலை சிறுத்தைகள் கட்சி மகளிர் விடுதலை இயக்கம் அப்படின்னு அமைப்பு மூலியமா மது மற்றும் போதை ஒழிப்பு மாநாடு நடத்த போறாரு.
சரி.
எங்க நடத்த போறாருங்கிற அதோட அதிர்ச்சியா இருக்கு.
அப்படியா?
கள்ளக்குறிச்சியில.
அப்படி போடு. கள்ளக்குறிச்சியில கள்ளச்சாராயம் குடிச்சு செத்ததுனால அங்கேயே போடலான்றாரு.
சரியான இடத்தை தேர்ந்தெடுத்திருக்காரு, சரியான நேரத்தை தேர்ந்தெடுத்திருக்காரு.
தேர்ந்தெடுக்காரு. இவர் இப்படி பேசுறத நினைச்சா ஒரு விதத்துல சந்தோஷப்படுறதா இல்ல சங்கம் நினைச்சுக்கிட்டு சாவறதான்னு இருக்குதியா?
ம் ம் ஏன்
ஏன்னா இவர் எந்த நேரத்துல எப்படி பேசுவாருன்னு தெரியாதே.
சரியா தான் பேசிக்கிறாரு.
மாத்தி பேசுறதெல்லாம் தெரியாது.
கள்ளச்சாராயத்துல எண்பத்தி ஒன்பது பேர் இறந்திருக்காங்கல்ல.
அதெல்லாம் தெரிஞ்சாய்யா. இவர் இதே நிலைப்பாட்டுல இருப்பாராங்கிறதையும் கொஞ்சம் குழப்பமா இருக்குது.
ஓ, ஆஹ் அந்த நிலைப்பாடு சொல்றியா?
அதனாலதான் கேட்க வந்தேன். ஆமா,
அது வந்து என்னன்னா அரசியல் கொள்கை நிலைப்பாடு வேற, மக்களுக்கான நல்வாழ்வு நல திட்டங்களுக்கு அதுக்குள்ள வரும்போது அது நிலைப்பாடு வேற.
சரி. அப்ப சரி, அப்ப இப்ப என்னென்னதான் சொல்லியிருக்காரு அப்படி சொல்லு.
ஆஹ் அப்படி கேளுங்க. அதாவது என்னன்னா மது மற்றும் குடி நோயாளிகளை மாற்றி மக்களுக்கு வந்து நலத்திட்டம் செய்யறது எந்த பயனும் இல்லைன்னு முதல்ல எடுத்து சொல்லிட்டாரு அண்ணன்.
சரி. ஆமா. ம். ஆமா, இத்தனை வருஷமா பாரு தமிழ்நாட்டுல எல்லாம் குடிச்சு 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 நாசமா போய்கிட்டு இருக்காங்க.
ம் ஆமா,
இப்ப இவர் என்ன சொல்ல வர்றாருன்னா, இந்த ஆயிரம் ரூபாய் காசு கொடுத்தது வேஸ்ட்டுங்கிறாருன்னு நினைக்கிறேன்.
இலவச பெண்களுக்கு இலவச பேருந்து கொடுத்தது வேஸ்ட், மாணவர்களுக்கு ஆயிரம் கொடுத்தது வேஸ்ட்,
அதுவும் வேஸ்ட்டு, எல்லாம் வேஸ்ட் தானே. அப்புறம் இலவச நலத்திட்டம் கொடுத்து நீ குடிக்க வச்சு கொள்றேன்னா இந்த நலத்திட்டம் எதுக்கு? ஏன் கேட்கறது நியாயமா தானே இருக்குது.
அப்புறம் குடிக்க வச்சு கொள்ற காசு எடுத்து மகள்களுக்கு மகன்களுக்கு ஆயிரம் கொடுத்து பிரயோஜனம் இல்ல.
ஆயிரம் கொடுத்து என்ன பிரயோஜனம் இல்லை, ஒரு பிரயோஜனம் இல்லை.
சரியா தானே கேள்வி கேட்டிருக்காரு அண்ணன்.
சரியாச்சும் கேட்டிருக்காரு. சரி,
ஆமா, இந்த கூட்டணி தர்மம் சரி, கூட்டணி தர்மம்னு ஒண்ணு இருக்கே,
அதெல்லாம் எனக்கு தேவையில்லை இப்போதைக்கு. இப்ப தேர்தல் நெருங்க நெருங்க என்னென்ன பேசணுமோ அதுக்கு தகுந்த மாதிரி பேசிட்டு வந்துட்டு இருக்காருன்னு நினைக்கிறேன் நான்.
அந்த மாதிரி வராருங்க.
ஆமா, அப்புறம் வேற என்னதான் சொல்லியிருக்காரு?
நீ தேர்தல் நேரத்துல எனக்கு அதுலயும் ஒரு சந்தேகம்.
சரி.
இப்ப இந்த மாநாட்டுல யாரெல்லாம் அழைப்பு கொடுத்திருக்காரு தெரியுமா?
ஓ, அதுக்கு வேற அழைப்பு கொடுத்துருக்காரா?
ஆமா, இந்த மாநாட்டுல வந்து மக்கள் நலன் சார்ந்து நடக்கிறதுனால எல்லாரும் வரலாம்.
சரி சரி, எல்லாரும் வரலான்னு.
ஆனா ரெண்டு பேர் வரக்கூடாது.
யார் அது?
சாதியவாத சக்திகளோடும் மதவாத சக்திகளோடும் இங்க வரக்க அனுமதி இல்லை அப்படின்ட்டாருயா.
சரி. ஏன்?
ஏன்னா மதத்தையுமே சாதியத்தையும் நாங்க ஏத்துக்கிறது இல்ல, அதனால சாதி கட்சியிலும் மத கட்சியிலும் வரக்கூடாதுன்ட்டாரு.
ஓ, இவர் என்ன கட்சி நடத்துறாராமா?
இது விடுதலை சிறுத்தைகள்,
அவரும் தலித்துன்னு சொல்லி பேசிட்டு தானே கட்சி நடத்திட்டு இருக்காரு.
அது சாதிவாதி கட்சியில வராது.
திமுகவோட தலித்தணி தலைவர் தாயா இவரு.
அப்படி சொல்லாதய்யா.
ஆமா, அப்புறம் என்ன சொல்றது?
இவர் திமுக இப்ப எதிர்த்துதான் வேலை செய்யறாரு.
எதுக்கு பேசிட்டு இருக்காரு, அடுத்து என்னென்ன பண்ணுவாரு?
ஏன் கேளு, இப்ப நடக்கிறது யாரோட ஆட்சி?
சரி, திராவிட மாடல்.
திராவிட மாடல் ஆட்சி.
ம், அவங்களே தான் திராவிட மாடல் தான் நடத்துறேன்.
சரக்கு கடை நடத்துறது யாரு? tasmac கடை நடத்துறது அரசாங்கம் தானே.
ஆமா,
இப்ப அரசாங்கமே வித்துட்டு அதுல நலத்திட்டம் செஞ்சா அது எந்த பயனும் இல்லைன்னு யார சொல்லிக்கிறாரு?
திமுக சொல்லியிருக்காரு.
ஆஹ் சரியா பாயிண்ட் வந்துட்ட. அது மட்டுமா சொன்னாரு?
ஆமா சரி.
அதாவது இந்த மாதிரி நடத்தி மனித வளத்தை தெரியும் பாழ்படுத்தக்கூடிய மற்றும் தேசத்தை பாழ்படுத்தக்கூடிய செயலை இந்த மது விற்கிறது.
தேச துரோக செயலுங்கிறாரு.
தேச துரோகம் தான்.
ஆஹ் அப்ப என்ன ஏப்பா, ஒருவேளை ஸ்டாலின தேச துரோகிங்கிற மாதிரி சொல்றாரோ?
உம் அப்படி வார்த்தை எதுவும் சொல்லல. ஆனா இதுக்கு அழுத்தம் வந்து அதான் பொருள் இதுதான்.
அப்படின்னா புரிஞ்சுக்கிற மாதிரி தானே இருக்குது. ஆஹ் அப்படித்தானே இருக்குது.
அப்ப இப்ப இந்த அரசை யார் நடத்துறது?
ஆஹ்
அப்ப நம்ம மு க ஸ்டாலின் ஐயா தான் முதலமைச்சர்.
அவர் தான் என் முதலமைச்சரா இருந்து நடத்திட்டு இருக்காரு, எல்லா பக்கமும் சாராயம் வித்துட்டு இருக்காரு.
ஆஹ்
அப்ப அவர் சொல்றது சரியா தானே இருக்குது.
அண்ணா
மது வீட்டுக்கு நாட்டுக்கு உயிருக்கு கேடுன்னு எழுதி வச்சிருக்கா இல்லையா?
நாட்டுக்கு என்ன கேடு இந்த காசு?
நாட்டுக்கு வருமானம் தான் வந்துட்டு இருக்குது.
ஆஹ் இப்போ இது ஏன் மூட சொல்றாங்கன்னா, மது குடிச்சு நிறைய இறக்குறாங்க.
சரி. சரி
அண்ணா ஒரு பட்டியல் வேற போட்டிருந்தாரு, ரெண்டாயிரத்தி ஆறுல இருந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்பது வரைக்கும் ஆயிரத்தி எண்பத்தி ஒன்பது பேர் இப்ப இறந்திருக்காங்க அப்படின்னு ஒரு புள்ளி விவர கணக்கு வேற நம்ம விஜயகாந்த் அண்ணன் சொல்லுவார், ஐயா சொல்லுவார்ல, அந்த மாதிரி வேற சொன்னாரு.
சரி சொல்ற மாதிரி. ஆஹ் சரி.
இப்ப இந்த இந்த மது குடிச்சு இறக்குறதுனால மூன்றரை வருஷமா அமைதியா இருந்த அண்ணனுக்கு ஏன் திடீர்னு ரோசம் வந்துச்சு?
நாலு வருஷமே ஆகி போச்சு நடந்து ஆட்சி.
நாலு வருஷம் நெருங்கிட்டா.
நாலு அடுத்து இன்னும் ஒரு வருஷத்துல தேர்தலே வரப்போகுது. இந்த நேரத்துக்கு ஏன் இந்த மாதிரி எல்லாம் உளறிட்டு கிடக்குறாரு இவரு?
ஆஹ் எப்பவுமே நம்மளுக்கு என்ன பண்ணுவாங்க, திமுகவுல கடைசியில ஒரு பிளாஸ்டிக் சேரை போடுவாங்க, அப்படியே உட்காரிச்சு அப்படியே இறக்கி அனுப்பி விட்டுருவாங்க, அவ்வளவுதான்.
ஆமா, அப்படியே போனா ரெண்டு சீட்டு கொடுப்பாங்க. ஆமா,
இப்ப இது என்னாச்சுன்னா, இது இவங்க பயமுறுத்த மாதிரி மாச்சு, அதிமுகவுக்கு ஒரு கிரீன் சிக்னல் காட்டின மாதிரி மாச்சு.
அடடே, இதோட அதிமுகவுக்கு ஒரு துண்டை போடுறதுக்கு இந்த வேலையை செஞ்சிருக்காரு.
அங்க ஒரு துண்டை போட்டு வைக்கிறது. நீங்க சரியா எங்களுக்கு கவனிக்கல, எங்களுக்கான சீட்டு இதெல்லாம் கொடுக்காம விட்டுட்டீங்கன்னா
எல்லாம் கரெக்டா கவனிக்கலைன்னா அப்புறம் டக்குன்னு அங்க மாறிடுங்க.
அதிமுகவுக்கு நாங்க போயிருவோம் அப்படின்னு சொன்னாரு. இன்னொன்னு பாத்துக்க, இந்த பத்திரிகையாளர் கேக்குறாங்க, பத்திரிகை கேட்கும்போது இந்த மாதிரி அதிமுகவுக்கு அழைப்பு, அதிமுக வரணும்னா அவன் வரலாமே, தாராளமா வரலாமே.
சரி.
ஏன்னா இந்த வந்து
ஏன் அதிமுக மட்டும் விற்காம இருந்தாங்க?
அவங்களே வித்துட்டு இருந்தாங்க, ஆனா இப்ப விக்கல இல்ல,
ஆமா, இப்ப அவன் ஆட்சியில இருந்தா வித்திருப்பேன். சரி ரைட்டு.
வித்திருப்பாங்க, இப்ப விக்கல அப்படி.
சரி.
அதனால அதிமுக காரங்களும் இந்த ஜனநாயக ரீதியை மக்களுக்கெல்லாம் யாரெல்லாம் சேரணும்னு நினைக்கிறாங்களோ அவங்க எல்லாரும் ஒரே மேடையில நிக்கணும்.
எப்ப அந்த விடுதலை சிறுத்தை கட்சியை விட கேவலமா போச்சு அதிமுக.
என்னைய எப்படி பொசுக்குன்னு இப்படி சொல்லிட்டா?
அப்புறம் பின்ன என்ன, அதிமுக இந்த மாதிரி அறிவிச்சு விடுதலை சிறுத்தைக்கெல்லாம் அழைப்பு கொடுக்கலாம் அப்படின்னு சொன்னா கூட நியாயம். அவன் அஞ்சாறு முறை ஆட்சியில இருந்த கட்சி, நீ அவங்களோட அண்டி புழைக்க வந்த கட்சி. அப்படி இருந்துகிட்டு நீ அவங்களுக்கு அழைப்பு கொடுத்தீங்கன்னா அதிமுக அவ்வளவு வீக் ஆகி போச்சா தமிழ்நாட்டுல?
நீங்க வரீங்களா இல்ல நாங்க அங்க வரட்டுமா அப்படின்னு கேட்கறதுக்கு பேர் தான் இது.
ஓ, அப்ப அவங்க அதுக்கு ஏதாவது பதில் சொன்னாங்கன்னா சாதகமா இருந்தா ஓடி ஒட்டிக்கலாம்ல.
அரசியல் தெரிஞ்சு பேசுறீங்க. நாளைக்கு சொல்லுவாங்கல்ல அதை பத்தி, இன்னும் அவங்களுக்கு தெரிஞ்சிருக்காது, இன்னும் அவங்க கலந்து ஆலோசனை பண்ணி பேசுவாங்க.
ஆஹ் இருக்கலாம் இருக்கலாம்.
அதே போல பத்திரிகையாளர் ஒரு கேள்வி கேட்டாரு, அதாவது நீங்க நேரடியாவே கோரிக்கை வைக்கலாம்ல,
சரி. நேரடியா போய் கோரிக்கை வச்சீங்கன்னா புடவை பிடிச்சி வெளியே வெளியே விட்டுருவேன்.
ஏன்?
ஏன் ஏற்கனவே உட்கார்றதுக்கு பிளாஸ்டிக் சேர் விட்டு ஓரம் உட்கார வைக்கிறேன். உன வேற வெத்தலை வாக்கு வச்சு வளைச்சி வாங்க உங்க கோரிக்கை சொல்லுங்க நிறைவேற்றுறேன், வாயை மூடிட்டு போயா சாராயம் வித்தலன்னு ஒண்ணுமே இல்லை, நகர முடியாது எங்கிட்ட அப்படின்றாங்க.
அது மட்டும் இல்ல, நேரடியா யாரை விட்டு கோரிக்கை வைக்கணும்
நேரடியா முதலமைச்சர்கிட்ட கோரிக்கை வைக்கணும், அல்லைன்னா இந்த சாராயத்துறை அமைச்சர்கிட்ட கொண்டு போய் சொல்லணும்.
வச்சுட்டு அவங்களே tasmac கடையில எங்கேயோ குறைவா வித்திருக்காங்கன்னு சொல்லி அவங்க கணக்கெடுத்து ஏன் குறைவா வித்திருக்கீங்க அப்படின்னு சொல்லி அவங்க பணி நீக்கம் பண்ணிட்டு இடை நீக்கம் பண்ணிட்டு இருக்காங்க.
அட பாவி,
அங்க டார்கெட் வச்சு வியாபாரம் பண்ணிட்டு இருக்காங்க.
இப்ப
வியாபாரம் குறையுதா அப்ப இவனை நீக்கிரு அப்படியே நீக்கிட்டு இருக்கிற இடத்துல போய் நீ நேரடி கோரிக்கை வைக்கிறியா?
என்ன பாட்டுல பாட்டுல தலையில வச்சுட்டு தெரு தெருவா போய் விற்க சொல்றாங்களா இப்ப?
அந்த மாதிரி தான் வைக்க சொல்றாங்க உங்களுக்கு. இப்ப என்னன்னா
ஏண்டா உலகத்துல பாரு, எந்த நாட்டுல அது நடக்குமா?
ம்
அதாவது தமிழ்நாட்டுல குடி வந்து சரக்கு விற்கலைன்னா சந்தோஷம் தானே படணும். ஏன் குடிகாரன் திரும்பி திரும்பி அவன் பாட்டு குடிக்கிறதுக்கு குறைவா இருந்ததுன்னா சந்தோஷப்படுறதை விட்டுட்டு ஏன்டா விற்கிறது குறைஞ்சதுன்னு போய் அவன் மேல நடவடிக்கை எடுத்தீங்கன்னா இந்த அரசு எதுக்கு ஆகுது?
அது மட்டும் இல்ல, நீ குடிக்காம இது பண்ணிட்டீங்கன்னா விவரம் தெரிஞ்சிரும் இல்ல, மாடல் அரசு செய்யக்கூடிய அத்தனை தவறு கேள்வி கேட்க ஆரம்பிச்சிருவே இல்ல.
ஓ, நம்மள போதையில தள்ளிட்டு அவன் வேற பாதையை தேடிட்டு போயிட்டு இருக்காங்க.
போதை என்ன, மது போதை மட்டும் கிடையாது, கஞ்சா போதை, அபின் போதை, கொக்கைன் போதை, என்னமோ புதுசு புதுசா இப்ப போதை வந்திருக்கு.
ஆஹ் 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 எல்லாமே வந்துருச்சு, என்னென்னமோ வருது. இப்பதான் இப்ப எல்லாம் கேள்விப்படுறா இருக்கு திராவிட மாடல் ஆட்சியில தான்.
அண்ணன் அதையும் சொன்னார்ல, கல் குடிக்கிறது கூட நம்ம அதை தடை செய்யணும். கல்லுக்கும் இதெல்லாம் அழிச்சிட்டு கல்லுக்கான இது நீங்க என்ன நினைக்கிறீங்க திறக்கலாம் அப்படின்னு கேட்டா, நான் விடுதலை சிறுத்தைகளுடைய நிலைப்பாடு எதுவா இருந்தாலும் இந்த போதை தரக்கூடிய எதையுமே நாங்க அனுமதிக்கிறது இல்ல
கல்ல கூட தர, அது கூட மதுவுங்கிறாரு. கல்லு கடை திறக்கலாம்ல? எங்கப்பா ரொம்ப யோக்கியமான ஒரு வேர்ல்டு இருக்குது.
அப்படின்னு சொல்லிட்டு என்ன பண்றாரு, tasmac கடை விற்கிற கட்சி கூட இன்னும் கூட்டணியில் இருக்கிறாரு.
சரி, இன்னும் கொஞ்சம் நேரம் உட்காந்துருக்கிறீங்க.
இவ்வளவு ரோசப்பட்ட அண்ணன் என்ன பண்ணிருக்காரு, முதல்ல துண்டை தூக்கி வீசிட்டு உதவி தள்ளிட்டு நீங்க என்ன சொல்லி வந்தீங்க, படிப்படியா tasmac கடையில குறைக்கிறேன்னு சொல்லி வந்தீங்களே, செந்தில் பாலாஜி இருக்கும் போது ஒரு ஐநூறு கடையில குறைச்சாங்களே அப்படின்னு ஒரு பத்திரிகையில கேட்டதுக்கு என்ன சொன்னாங்க தெரியுமா, படிப்படியா செய்ய குறைக்கிறதுன்னு சொல்லி சொன்னாங்க, ஆனா இது வரைக்கும் குறைக்கல, நீங்க கேக்குற மாதிரியே நாங்களும் கோரிக்கை வைக்கிறோம் அப்படின்னாங்க.
இன்னும் பிச்சுக்கு வெளியே வந்திருக்கணும்ல. ஓயா நீயும் ஆட்சியும். ஆமா, இன்ன வரைக்கும் குறைச்சிருக்காங்களா? என்ன சொல்லிருக்க?
நல்லா தெரிஞ்சுக்க, செந்தில் பாலாஜி வெளியில இருந்தா தானே குறைக்கணும்,
சரி, அவர் தான் உள்ள போய் பத்திரமா பாதுகாத்துட்டாங்கல்ல.
வருஷ கணக்கு உள்ள வச்சுட்டோம்னா
ஆஹ் அவர் வாட்டுக்கு வந்து இன்னும் ஒரு ஐநூறு கடை மூடிட்டாருன்னு வைங்க. அப்புறம் மறுபடியும் பூவாவுக்கு என்ன பண்றது, வருமானத்துக்கு என்ன பண்றது?
தமிழ்நாடு அரசு எப்படி நடந்தது? அதனால அவரு வெளியில வராம உள்ளே வச்சுக்கிறாங்க போல் இருக்கு.
ஆஹ் அப்படித்தான். ம், அந்த கேள்வி வராது, பத்திரம் உள்ள வச்சுட்டாங்க.
கேள்வி இந்த கேள்வி வராதுல்ல, ஏன்னா அது சொன்னது செந்தில் பாலாஜி ஐயா தானே, படிப்படியா குறைக்க வேண்டிய அவசியம் இல்லையில.
ஓ, அதனாலதான் உள்ளே வச்சுக்காங்க. ஆமா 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 ஆமா.
அதனால அப்படி போயிட்டு இருக்கு.
சரி.
இப்போ இந்த மாதிரி மக்கள் குடிச்சு போதையிலே அழிஞ்சிட்டு இருந்தா யார் ஏன் ஓட்டு போடுவாங்க நமக்கு?
ம், எப்படி ஓடுவாங்க?
நாலு வருஷம் அமைதியா இருந்துட்டு இப்ப வந்து இந்த கேள்வி கேட்கிறாரு, பத்திரிகையாளர் சந்திக்கிறாரு
ஆமா, திருமாவளவன் திருமாவளவன் திடீர்னு ஞான உதயம் எப்படி வந்தது அப்படின்னு ஒரு சந்தேகம் வருமா வராதா?
அப்படின்னு மக்கள் சந்தேகம் எனக்கு வருது, உங்களுக்கு அப்ப மக்களுக்கு வந்திருக்கு.
எல்லாருக்கும் எல்லாம் எனக்கும் வருது, எல்லாருக்குமே வரும், எல்லாருக்கும் வந்திருக்கேன்.
உம் ஒருவேளை கள்ளக்குறிச்சியில் அதிகமா இறந்தது தலித்து அப்படிங்கிறதுனால இது வந்திருக்குமோ அப்படின்னு இருக்கலாம்.
இத்தனை இருக்கலாம் அப்படின்னு கூட இருக்கலாம்.
வேற ஏதாவது?
வேற என்னன்னா, இப்ப நாலு வருஷம் ஆகி போச்சு.
உம்
நாலு வருஷமா வந்து நீ ஆட்சி வந்து ஒண்ணும் விளங்கலைன்னு மக்கள் மத்தியில ரொம்ப
திராவிட மாடல் கரை சேராது, தேராது, முடிவு பண்ணிட்டாரோ
இருபத்தி ஆறு தேர்தல்ல திராவிட மாடலை குழி தோண்டி புதைச்சிருவாங்கன்னு நல்லா தெரிஞ்சு போச்சு.
முடிவுரை எழுதிருவாங்க.
ஆஹ் அதனால இப்ப இருந்தே என்ன பண்ணிடலாம், மக்களுக்கு நல்லது பேசுற மாதிரி பேசிட்டு டக்குன்னு எவனாலும் கூட்டணி ஓடுறதுக்கு அதிமுக அப்படி இப்படி ஏதாவது ஒரு கட்சி கூட
ஏன்னா இவர் ஏற்கனவே மக்கள் நல கூட்டணி போட்டு
எங்க வேணாலும் போவாரு அவரு. அப்புறம் கடைசியில என்ன சொல்லியிருக்காரு தெரியுமா? இவரு இப்படி நம்ப முடியாம இந்த அளவு நம்புற மாதிரியும் இருக்கு, நம்பாத மாதிரியும் இருக்கிறதுக்கு காரணம் என்ன கேளு.
இவர் நம்பலாமா வேணாமான்னு கேக்குறேன்.
திடீர் ஆமா, ஏன்னா ஒரு சில நேரத்துல கட்டு விரியம் பாம்பு கண்ணாடி விரியம் பாம்புன்னு பேசுறாரு.
ஆமா, எனக்கு அந்த சந்தேகம் இருக்கு. ம். ஆமா
அப்புறம் திருப்பி இந்த ரெண்டு பாம்புகளையும் போய் பின்னி பிணைஞ்சுக்கிட்டு உள்ள போறாய் வராரு.
ஆமா, இப்ப அங்கதான் இருக்கிறாரு.
அப்ப அங்கதானே இருக்கிறாரு. இப்ப இப்ப இது என்ன காரணத்துக்காக சொன்னாருன்னா, ஏப்பா இது மக்களுக்காக இவ்வளவு தூரம் இவ்வளவு பெரிய நல்ல திட்ட ஒரு மாநாடை நடத்தி சிறப்பா வேலை செய்யறீங்கிறீங்களே, மக்கள் மேல அவ்வளவு அக்கறையா உங்களுக்கு அப்படின்னு கேட்க போனேன்.
ம்
சரி, அப்ப இதே மாதிரி சாராயம் விற்கிற கட்சிகளோட மறுபடியும் கூட்டணி வைக்கலான்னு, ஆஹ் இந்த மது வந்து மக்கள் சார்ந்த நலன் சார்ந்தது இது மாநாடு.
ம் ம்
ஆஹ் ஆனா தேர்தல்ங்கிறது எங்க தேர்தல் கொள்கை வேற, தேர்தல் கூட்டணி வேற, இது மக்கள் சார்ந்த கூட்டணி வேற.
அது மட்டுமா நினைக்கிறேன். இப்ப இந்த மாநாடு நடக்குதுல, இந்த மாநாடுக்கு வர இவங்க நம்ம விடுதலை சிறுத்தை சிறுத்தை குட்டிகளா, அவங்கள மது குடிக்காம வந்துருவாங்களா?
ம் ஆமா, குடிக்காம முதல்ல வர்றாங்க, அதான மேட்ரு.
கஞ்சா கஞ்சா போடாம வருவாங்க?
எல்லாமே இருக்காங்க.
எல்லாமே போதை வஸ்துக்களோட தான் வருவாங்க.
ஆமா, எல்லாம் அப்படிதான் வருவாங்க.
நம்ம தான் பார்த்துட்டே இருக்கிற ஒவ்வொரு மாநாட்டுக்கு போற போது பாக்குறேன், மது பிரியாணி எல்லாம் இல்லாம எங்காவது ஒரு அரசியல் மாநாடு நடக்குதா?
ஆமா, ம் இல்லைன்னா ஒரு வேளை விட மாட்டீங்க, அப்படித்தானே பழக்கி வச்சுக்கங்க.
ஆனா ஒரே ஒரு கட்சியில் நடக்குது, நாம் தமிழர் கட்சி ஒரு கட்சியில மட்டும்தான் மது, புகையிலை, இந்த பிரியாணி இதெல்லாம் எதுவுமே கொடுக்காம தன்னோட சொந்த காசை போட்டு பணத்தை போட்டு செலவு பண்ணி வரக்கூடிய ஒரே ஒரு கட்சி தமிழ்நாட்டுல, இந்தியாவில, உலகத்திலே எடுத்த ஒரே ஒரு ஒற்றை கட்சி இருக்குது, அது நாம் தமிழர் கட்சி மட்டும்தான்.
ம் ஆமாப்பா. ஆ எதுவுமே இல்லாம ஆ ஏதோ உணர்வோட வந்து சேர்றாங்க. ம் ஆ ஆ அப்ப விடுதலை சிறுத்தை பித்தலாட்ட வேலை வேணா, இது தெரிஞ்சிருக்கு.
அது மக்களுக்கே தெரிஞ்சிருக்குமே.
நானே பாதி முக்கால்வாசி தெரிஞ்சு போச்சு எல்லாம்.
ஆமா, பத்தாக்கு நாம நம்ம எடுத்து கொடுத்துருக்கோம், இனி அவங்களுடைய பார்வைக்கே வச்சிருவோம், அவங்க மக்களே பார்த்து தெரிஞ்சுக்கிட்டு.
ஆஹ் பார்க்கலாம். மக்கள் நலனா இல்ல தேர்தல் வந்தா தேர்தல் நலனான்னு சேர்ந்துக்கிட்டு எங்கிட்டு போய் அவர் நலனுக்காக என்னென்ன வேலை செய்யறாங்கிறது திருமாவளவன் கூட்டு வெளுக்க போகுது இருபத்தி ஆறுக்குள்ள.
ம்
ஆமா. ம் ம்
சரி, மீண்டும் மற்றொரு காலையில் சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.
வணக்கம்.